Eurofighter Typhoon இந்த விமானத்தை பற்றி கண்டிப்பாக நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு சின்னதாக சொல்லிக்கிறேன். இந்த விமானம் யூரோப்பால் உருவாக்கப்பட்டது. யூரோப்பில் இருக்கிற சில முக்கியமான கண்ட்ரிஸ் ஒன்றா சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. யூரோப்போட அந்த பேட்டில் ஃபீல்டுக்கு அந்த பேட்டில் ஃபீல்டை டாமினேட் பண்ணுறதுக்குன்னே உருவாக்கப்பட்ட விமானம் தான் இது. இதை இப்போதைக்கு U K, France, Italy, Spain use பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விமானங்களில் ஒரு குறிப்பிட்ட அளவை, அதாவது கிட்டத்தட்ட முப்பது விமானங்களை யூகே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ரிட்டையர் பண்ண போகிறாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இந்த யூரோ ஃபைட்டர் டைஃபூன் அப்படின்றது ஒரு மாடர்ன் ஃபைட்டர் ஜெட்டு தான். ஸோ இந்த விமானங்களை அப்படியே ரிட்டையர் பண்ணுறப்ப பல பேர் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு அப்படின்னா, இந்த விமானங்களை ஏன் நீங்கள் உக்ரைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது? எப்படி இருந்தாலும் நீங்கள் முப்பது விமானங்களை ரிட்டையர் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் உக்ரைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பயன்படும் இல்லையா, உங்களுக்கு பயன்படலைனாலும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஃப்ரான்ஸும் இட்டலியும் இந்த விமானங்களை ரிட்டையர் பண்ண போகிறாங்க. ஸோ யூகே, ஃப்ரான்ஸ், இட்டலி இந்த மூணு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த கணிசமான அளவு யூரோஃபைட்டர் டைஃபூன்ஸை உக்ரைனுக்கு கொடுக்கறது மூலமாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாக்டிக்கல் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு சொல்லி இங்கே இருக்கிற சில அரசியல்வாதிகள் அரசல் புரசலாக பேசிக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு ரெஸ்பான்ஸ் தெரிவிக்கிற விதமாக யூகே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, யூரோஃபைட்டர் டைஃபூன், அதாவது யூரோப்போட ஸ்கைஸை டாமினேட் பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்ட இந்த விமானம் உக்ரைன் வாரில் ரஷ்ய போர் விமானங்களுக்கு எதிராக சிட்டிங் டக்ஸாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் அது. ஸோ அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல இந்த யூரோஃபைட்டர் டைஃபூனில் டிரான்சே ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் இந்த டிரான்சே ஒன் அப்படின்ற வேரியண்ட்டை தான் அவங்க யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லி தூக்கி கிடப்பில் போட போகிறாங்க. இப்போ இந்த பிளான் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த விமானங்கள் எல்லாத்தையுமே ரிட்டையர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொல்கிறாங்க. அதுக்கு காரணங்களாக அவங்க சொல்கிறது, இந்த விமானம் வந்து இப்போ இருக்கிற மாடர்ன் வெப்பன்ஸை இன்டெகிரேட் பண்ணலை, ஸோ அந்த காரணத்தினால நாங்கள் இதை ரிட்டையர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ப்ளஸ் ஏர் ஃப்ரேம்ஸும் பழசாயிருச்சு, ஸோ இதை நம்ம ரிட்டையர் பண்ணிடலாம். அண்ட் இதை ரிட்டையர் பண்ணிவிட்டு இந்த முப்பது விமானங்களில் இருக்கக்கூடிய பாகங்களை நம்ம தனித்தனியாக பிரித்து நம்மக்கிட்ட இருக்க அடுத்த வேரியன்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டிரான்சே டூ, டிரான்சே த்ரீ, இந்த விமானங்களுக்கு தேவைப்படுற உதிரி பாகங்களை நம்ம இதை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணலாம், ஸோ பார்ட்ஸுக்கு சால்வேஜ் பண்ணலாம் அப்படின்றத பேசிக்காக யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொன்னாங்க. இப்போ இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை எப்படி நீங்கள் டோட்டலாக ரிட்டையர் பண்ணுவீங்க, இது ரிலேட்டிவ்லி ஒரு நியூ விமானம், இந்த விமானத்துக்கு இன்னும் ஏர்ஃப்ரேம் லைஃப் இருக்குது, ஸோ இதை ரிட்டையர் பண்ணாமல் இதை அப்கிரேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இந்த இடத்துல பிஏஇ அப்படின்னு அழைக்கப்படுற சிஸ்டம்ஸ் இந்த விமானத்தை அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன் வராங்க. அவங்க ரிட்டன் எவிடன்ஸாக யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரி கொடுத்துருக்கிறது என்னென்னா, நாங்கள் இந்த விமானங்களை கண்டிப்பாக அப்கிரேட் பண்ண முடியும். இந்த டிரான்சே ஒன் விமானங்களை Tranche two or Tranche three கேட்டகரிக்கு எங்களால் கொண்டு போக முடியும், அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சில ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஏவியானிக்ஸ் மாடிஃபிகேஷன்ஸ் மட்டுமே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிட்டன் எவிடன்ஸாக கொடுத்தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தா யூகேவோட பார்லிமெண்ட் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இந்த முப்பது விமானங்களையும் நம்ம ரிட்டையர் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணிட்டாங்க. இப்போ இதை தொடர்ந்து பிரான்ஸ் மற்றும் இட்டலி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டிரான்சே ஒன்ன்ற வேரியண்ட் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்களே அதை அவங்களும் ரிட்டையர் பண்ண போகிறாங்க. அண்ட் ஸ்பெயின் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிஏஏ சிஸ்டம் சொன்ன மாதிரி இந்த டிரான்சே ஒன் ஏர்கிராஃப்டை டூ ஆர் த்ரீக்கு அப்கிரேட் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் யூகேல இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அது என்னென்னா, நீங்கள் இந்த விமானங்களை ரிட்டையர் பண்ணி கிடப்பில் போடுறதுக்கு, அதாவது இந்த விமானங்களை நீங்கள் பயன்படுத்த போகிறது இல்லைன்றப்ப இதை தூக்கி நீங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு கவுண்டர் தெரிவிக்கிற விதமாக யூகே ஒரு மேட்டரை சொல்ல போய் தான் அது இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ யூரோ ஃபைட்டர் வேஸ்டான்ற மாதிரி. ஸோ அது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போனோம்னா, இந்த டிரான்சே ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட வேரியண்ட்டில் பல உபகரணங்களை ஆட் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குறிப்பிட்ட ஃபைட்டர் ஏர்கிராஃப்டில் அமெரிக்க தயாரிப்பான ஏஐஎம் அப்படின்னு அழைக்கப்படுற ஏர் டு ஏர் மிசைல்ஸை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏஐஎம் ஒன் டுவெண்ட்டி இந்த வேரியன்ட் மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆனால் டிரான்சே டூ டிரான்சே த்ரீல நம்மளால் மீட்டிஆர்ன்ற அந்த பிவிஆர் மிசைலை பயன்படுத்த முடியும். ஸோ இப்போதைக்கு வேர்ல்டுலேயே சுப்பீரியரான அந்த கில் ஜோன் வச்சிருக்கிற ஒரு மிசைல் என்னன்னு கேட்டிங்கன்னா அது மீட்டிஆர் தான். ஸோ இந்த மீட்டிஆரை இந்த குறிப்பிட்ட ஃபைட்டர் ஜெட்டில் பயன்படுத்த முடியாது. ஸோ அமெரிக்க ஏவுகணைகளை நம்ம பயன்படுத்தி ஆகணுன்றப்ப இதை சப்போஸ் உக்ரைனுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து அவங்க ஒப்புதல் வாங்கி ஆகணும். ஸோ இது வேற ஒரு பார்ட்டியோட கன்சர்னை வாங்குற காரணத்தினால இது ஃபீஸபிளாக இருக்காதுன்னு சொல்லி அவங்க முதல் பாயிண்ட் வைக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானம் டிரான்சே ஒன் அப்படின்னு அழைக்கப்படுற விமானம் ஹை ஸ்பீட் ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேருக்கு உகந்தது. அதாவது இதை வச்சா அதிக உயரத்துலையும் அதிக வேகத்துலையும் நம்மளால் சுலபமாக சண்டை போட முடியுமே தவிர லோ ஆல்டிடியூட் லோ ஃப்ளையிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக சொல்கிறாங்க, டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம. அப்படின்னா என்னென்னா, இந்த உக்ரைன் வார்ஃபீல்டில் ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூடுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா அந்த விமானங்களை ரஷ்யன்ஸால் சுட்டு தள்ளிட முடியும். காரணம், அந்த அளவுக்கு சாம் சிஸ்டம்ஸ் அங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க அண்ட் லாங் ரேஞ்ச் ஆக்டிவார் மிசைல்ஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த Euro fighter Typhoon high speed high ஆல்டிடியூடுன்றப்ப இதை கொண்டு வந்துட்டு ஹை ஆல்டிடியூடில் அவங்க வந்தாங்கன்னா இதை ஈஸியாக சுட்டு தள்ளிடுவாங்க ரஷ்யன்ஸ். ஸோ இதை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. அண்ட் மூணாவது அவங்க சொல்கிற பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட ரன்வேஸ் தான். உக்ரைன் இப்போதைக்கு பெஸ்ட்டு ரன்வேஸாக பயன்படுத்தலை, அதுதான் உண்மை. எஃப் சிக்ஸ்டீன்ஸை உக்ரைனுக்கு கொடுக்குறப்பையும் நிறைய பேர் சந்தேகப்பட்டது என்னென்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸ் வந்து ப்ராப்பரான ஒரு ரன்வேலேருந்து டேக் ஆஃப் பண்ணணும், ரன்வே வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும். அதாவது நீட் அண்ட் க்ளீனுனா பேட்ச் ஒர்க் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இந்த குறிப்பிட்ட போரில் ரஷ்யன்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக உக்ரைனியன் ஏர்ஃபீல்ட்ஸை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப ரன்வேல பொத்தல் பொத்தலாக ஓட்டை இருக்கும். சில சமயங்கள்ல அவங்க ரன்வேயே பயன்படுத்த முடியாது, ரோட்டை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஏர்பேசஸில் ஃபைட்டர் ஜெட்டை நிறுத்தினா ரஷ்யன்ஸ் கண்டுபிடிச்சிடுறாங்கன்னு சொல்லி அங்கங்கே ரோட்லெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சினாரியோவில் இவங்களால் யூரோஃபைட்டர் டைஃபோனை கொண்டு வந்து அந்த ரன்வேல ஆப்ரேட் பண்ண முடியாது. இந்த யூரோஃபைட்டர் டைஃபோனோட ஏர் இன்டேக் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஜெட் என்ஜினுக்கு ஏரை உள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு இன்டேக் இருக்கும். அந்த இன்டேக் வந்து கொஞ்சம் கீழே இருக்குது. ஸோ இதோட பொசிஷனின் காரணமாக இது ஈஸியாக ரன்வேல ஏதாவது தூசி ஏதாவது இருந்துச்சு, அதாவது மெட்டல் பார்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை டக்குன்னு சக் பண்ணிடும். இது மித்த விமானங்கள், அதாவது MiG twenty nine S U twenty seven மாதிரி கிடையாது, ஈஸியாக சக் பண்ணிடும். அப்படி சக் பண்ணிச்சுன்னா என்ஜின் காலி, ரெண்டு என்ஜின் அவுட்டு. ஸோ இதை மேற்கோள் காட்டுறாங்க. உக்ரைனியன் ரன்வேஸ் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு கண்டிப்பாக யூரோஃபைட்டர் டைஃபூனை ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு. இப்போ இந்த மூணு காரணங்களை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்ப இவங்க சொல்ல வர்றது, அதாவது யூரோப்போட பேட்டில் ஃபீல்டை டாமினேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் யூரோஃபைட்டர் டைஃபூனை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் யூரோப்போட பேட்டில் ஃபீல்டு தான் உக்ரைனு, அதை இவங்களாம் டாமினேட் பண்ண முடியலையே. ஹை ஸ்பீடு ஹை ஆல்டிடியூடு லாய்க்கு இல்லை, ரன்வேஸு பொத்தல் பொத்தலாக இருக்குன்னா அதுலேருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு லாய்க்கு இல்லை. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, ஏர் டு கிரவுண்டு ஸ்ட்ரைக்குக்கு கம்பேட்டபிளான வெப்பன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக கிடையாது. அதாவது எஃபிஷியண்ட்டாக ஏர் டு கிரவுண்ட் ஸ்ட்ரைக்ஸை பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அப்போ எதுக்கு தாண்டா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹை ஸ்பீடு ஹை ஆல்டிடியூடு, வானத்தில் இந்த விமானம் இதோட ஃபுல் ஸ்பெக்கில் பறந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா எதிரிகள் விமானத்தை ஐடென்டிஃபை பண்ணி இன்டர்செப்ட் பண்ணிடும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேரு, ட்ராக்கிங் பாடு, இது எல்லாமே பெஸ்ட்டு, உலகத்தில் இருக்கிற முக்கியமான பெஸ்ட் நிறுவனங்கள் கிட்ட இருந்து அப்படியே வாங்கி இதை அசம்பிள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டின்னு வரப்போ ஹை ஆல்டிடியூடில் பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த விமானம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் இந்த உக்ரைன் வார் என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படின்னா, லோ ஆல்டிடியூடில் பறக்கணும் விமானம், ஏர் டு கிரவுண்ட் ஸ்ட்ரைக் வந்து ப்ராப்பராக இருக்கணும், அதுக்கான ஆயுதங்கள் இதில் கரெக்டாக இருக்கணும். அண்டு கடைசியாக எந்த இடத்துல இருந்து வேணாலும் டேக் ஆஃப் ஆகணும் விமானம். ஸோ இந்த மூணு விஷயத்தில் இந்த விமானம் வந்து லேக் ஆகுது. இந்த மூணு விஷயத்தில் லேக் ஆகுதுன்றப்ப இதை எப்படி யூரோப்போட டாமினேட்டிங் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. அண்ட் இன்னொரு பக்கம் சர்ப்ரைசிங்லி உக்ரைன் வந்து இப்போ வரைக்கும் ரஷ்ய போர் விமானங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மிக் டுவெண்ட்டி நைன்ஸாக இருக்கலாம், டுவெண்ட்டி செவன்ஸாக இருக்கலாம். இந்த விமானங்கள் எல்லாமே ப்ராப்பராக அந்த பேட்டில் ஃபீல்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன ரன்வேலேருந்து வேணாலும் அதை டேக் ஆஃப் பண்ணலாம், மண் ரோட்லேருந்து கூட டேக் ஆஃப் ஆகலாம், சர்க்காசமாக சொல்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக ரஷ்யன் வெப்பன் சிஸ்டம் வேலை செய்யுதுன்றது உண்மையிலே ஆச்சரியம் தரும் வகையில் தான் இருக்குது. ஏன்னா இவங்க எஃபர்ட் போட்டதாக இருக்கட்டும், காசு போட்டதாக இருக்கட்டும், ரொம்பவே அதிகம் இந்த சிஸ்டம்ஸுக்கு. ஸோ இப்போதைக்கு யூரோ ஃபைட்டர் வந்து இந்த மாதிரி தான் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த ரெண்டு வீடியோ கீழே கமெண்ட்ஸை பற்றி தான் நான் பேச போகிறேன். முதல்ல நான் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்குள்ளே வந்து ஃபாலோ பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தான். ஸோ எனக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்து தான் நான் அந்த குளோபல் பாலிட்டிக்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறேன். மிலிட்டரியில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இப்போ அதுலேருந்து நான் பார்த்ததில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த பாலஸ்தீன போர் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக இவ்வளோ மோசமான தாக்குதலை நான் இப்போ தான் பார்க்குறேன். இவ்வளோ ஈவலாக ஒரு கண்ட்ரியால் இருக்க முடியுமா? அண்ட் அந்த கண்ட்ரீஸுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுப்பாங்களா மித்த கண்ட்ரீஸு, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்? சமீபத்தில் நடந்த யூஎனோட அந்த you know voting, அந்த ஓட்டிங்கில் கூட அமெரிக்கா வெளிப்படையாக சொன்னாங்க, நாங்கள் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னு. ஈவன் இந்தியா ஓட்டு போட்டாங்க சீஸ் ஃபயருக்கு ஆதரவாக. ஸோ இவ்வளோ தூரம் இறங்கி இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியமாக பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குறிப்பிட்ட பேட்டில் ஃபீல்டு. இந்த பேட்டில் ஃபீல்டில் அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் வந்து இதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும். ஐ மீன் ஆதரவானா பாலஸ்தீனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் ஒரு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறத கரெக்டாக பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தான் உலகம் முழுக்க ஆதரவுகள் இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே யூகேல இருக்கிற என்னோட யூனிவர்சிட்டியில் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு. அப்புறம் லண்டனில் ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு. லண்டனில் ப்ரொட்டஸ்ட் நடந்தப்போலாம் எங்களோட பிளானே கேன்சல் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, லண்டன் போகிற பிளானு. அந்த அளவுக்கு ப்ரொட்டஸ்ட்டை வந்து சூப்பராக பண்ணாங்க. என்ன தான் இவ்வளோ தூரம் ஆதரவு கிடைச்சாலும் அதே பக்கம் இஸ்லாமோஃபோபியா அப்படின்றதும் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் சரியான தகவல்களை நீங்கள் வந்து பகிரணும். ஐ மீன் சரியான விஷயத்தை வந்து நீங்கள் பேசணும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட்டாக நான் ரெண்டு வீடியோ பேசியிருந்தேன். அந்த ரெண்டு வீடியோவில் ரீசெண்டாக இப்போ போட்ட வீடியோ வந்து என்னென்னா ஈரானோட அந்த ஏஐ மிசைலை பற்றி பேசியிருப்பேன். இந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் நெகட்டிவாக என்னையை பற்றியும் இந்தியாவை பற்றியும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பற்றி பேசுகிறது கிரிட்டிசைஸ் பண்ணுறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. இந்தியாவை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க எதை சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஈரானியன் வெப்பன்ஸை மட்டம் தட்டுறேன், ஈரான் உருவாக்கியிருக்க அந்த ஆயுதம் ஒன்றுமே இல்லை, அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்தியா உருவாக்கின பிரம்மோஸ் தான் சிறந்தது அப்படின்னு நான் சொன்னதா இவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அதுவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக பேசியிருப்பேன். இப்போதைக்கு மீடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஹைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் தான் உலகத்திலே ஃபஸ்ட்டு ஏஐ பவர்டு மிசைலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது. ஆனால் அப்படி கிடையாது. ஏஐ பவர்டு அப்படின்றது உலகத்தில் ஏகப்பட்ட பேர் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம மக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளை கொடுக்கணும் அப்படின்னா பிரம்மோஸ் தான் கொடுக்க முடியும். ஸோ அந்த பிரம்மோஸை சொல்லி இதில் இருக்கிற விஷயங்களும் இதில் இருக்கிற விஷயங்களும் ஒன்று தான். நம்ம இந்த பிரம்மோஸ் மிசைலை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உருவாக்கிட்டோம். ஸோ ஈரான் வந்து ஏஐ பவர்டு மிசைலை உருவாக்குனது உண்மைதான். ஆனால் இவங்க முதல்ல உருவாக்கலை. மீடியா கொடுக்குற ஹைப்பு வந்து தப்பு. அட் the same time நான் அந்த வீடியோலாம் அப்ரிஷியேட் பண்ணியிருப்பேன், ஈரானியன் மிலிட்டரி வந்து பண்ணது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு. அண்ட் கடைசியில் ஈரானியன் மிலிட்டரி அடுத்து வந்து ட்ரோன்லேயே இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, அதை பற்றி நான் பேசியிருப்பேன்.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் திருப்பி போய் பார்த்து ஒவ்வொரு செகண்டும் பாஸ் பண்ணி ஆர் ஸ்லோ மோஷனில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட எந்த இடத்துலையும் நான் இரேனியன் மிலிட்டரியை தப்பாக பேசலை, கிரிட்டிசைஸ் பண்ணலை. இந்த தருணத்தில் எதுக்கு இந்த நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் இரேனியன் மிலிட்டரியை கிரிட்டிசைஸ் பண்ணதான் கமெண்ட் போடுறாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமாக புரியலை. இந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் பார்க்குறப்ப இதை நான் வந்து ஈஸியாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா என்னோடய டைப் என்னென்னா, எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா அந்த கமெண்ட்டை நான் கலாய்ச்சி விடுவேன். அண்டு டைம் கிடைக்கல அப்படின்னா அதை பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் இந்த கமெண்ட்டை பார்க்குற மித்த ஆடியன்ஸுக்கு ஒரு தவறான பிம்பம் ஒன்று ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சேனலை வந்து அறுபத்தேழாயிரம் பேர் கிட்ட அறுபத்தெட்டாயிரம் பேர் கிட்ட ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த குறிப்பிட்ட வீடியோவோட வியூஸ் வந்து இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப, இப்போ மணி இங்கே ரெண்டு மணி ஆகுது யூகேல நைட்டு. அது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கிட்டத்தட்ட முப்பது கே கிட்ட வியூஸ் ஓடிடுச்சு. இந்த முப்பதாயிரம் பேருமே அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே கமெண்ட்ல வந்து பார்க்குறப்ப என்ன நினைப்பாங்க, டேய் இவன் வந்து இந்த வீடியோவில் ஈரானை கிரிட்டிசைஸ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு இவங்க ஈரானை கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி இவனை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அண்ட் அது கூட பிரச்சனை இல்லை. அடுத்து இன்னொரு கமெண்ட்டை பார்க்குறப்ப இந்தியன் மிலிட்டரியை வந்து என்னடா இந்தியன் மிலிட்டரியை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க இவங்க, அவன் என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பிம்பம் வந்து ஏற்படும். சீரியஸாக நடக்கும் இது. நான் இரேனியன் மிலிட்டரி பற்றி தப்பாக பேசினா தாராளமாக கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள். முழு வீடியோவையும் பாருங்கள், உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். ஐ மீன் அந்த முழு வீடியோ பாதியை பார்த்தா கூடவே அதில் தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கும், நான் இந்த விஷயத்தை தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன், இந்த மீடியாவோட ஹைப்பை தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேனே தவிர மித்த வகையில் நான் இரேனியன் மிலிட்டரி கிரிட்டிசைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பேன் தெளிவாக. அண்ட் அந்த வீடியோவில் இன்னொரு பாயிண்ட்டையும் மென்ஷன் பண்ணியிருப்பேன், இரேனியன் மிலிட்டரி வந்து நாங்கள் ஏஐ பவர்டு மிசைலை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர நாங்கள் தான் உலகத்திலே ஃபஸ்ட்டாக ஏஐ பவர்டு மிசைலை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லவே இல்லை. ஸோ இரேனியன் மிலிட்டரியே சொல்லாத ஒரு விஷயத்த மீடியா ஹைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. ஸோ அதை நான் வந்து பஸ்ட் பண்ணேன். இப்போ நான் இதை பஸ்ட் பண்ணல அப்படின்னா இதை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்க பார்க்குறப்ப என்ன நினைப்பாங்க, ஓ அப்போ இல்லாத விஷயத்த இருக்குன்னு சொல்லி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கானா அவன் அப்படின்னு சொல்லி ஈரானை தப்பாக நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இவ்வளவு தூரம் டம்மாக மட்டமாக கமெண்ட்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு சில கமெண்ட்ஸ் நான் வாசிக்கிறேன், அது உங்களுக்கு புரியும். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அப்போ தீவிரவாதி இஸ்ரேல் செய்தால் நம்புவீங்க, ஈரான் செய்தால் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அந்த வீடியோவில் நான் சொன்னது என்ன, இவர் கமெண்ட் பண்ணியிருக்கிறது என்ன, அப்படியே டோட்டலாக உல்டாவாக கமெண்ட் பண்ணியிருக்காரா? வீடியோவே பார்க்கல இவர். இல்லை எனக்கு புரியலை, வீடியோவே பார்க்காம எப்படிங்க கமெண்ட் பண்ணுறீங்க நீங்கள்? அடுத்த ஒருத்தர் சங்கி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒருத்தரை வந்து ரிலீஜியன் பிலீஃப்ஸை வச்சு அவரை மட்டம் தட்டி பேசுகிறவங்கள நம்ம சங்கின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தா இவர் தான் சங்கி. நான் ஒரு கமெண்ட்டுக்கு கீழே என்ன போட்டிருக்கேன்னா எஸ் you are அப்படின்னு போட்டிருக்கேன். ஆ அடுத்து இன்னொருத்தர் first you try to spell English properly அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கும் வீடியோ கண்டென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நான் இங்கே யுனைடெட் கிங்டம் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரியில் வந்து நான் படிக்கிறதுக்கு வீசா வாங்கிறீங்க அப்படின்னா அவன் இங்கிலீஷ் ஸ்கில்லை டெஸ்ட் பண்ணாமலா கொடுத்துருப்பான்?
அதை வாங்க முடிஞ்ச எனக்கு போதும் இவ்வளோ இங்கிலீஷ் பேசினா. அதுக்கு மீறி பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. வெள்ளைக்காரன் மாதிரி இங்கிலீஷ் பேசி நான் என்ன பண்ண போகிறேன்? இன்னொருத்தர், டே உனக்கு என்னடா அவ்வளோ வைத்தறிச்சல் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு புரியல, என்ன எனக்கு வைத்தறிச்சல்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்தியாவோட ஒரு நட்பு நாடாக இருக்கிறது தான் ஈரானு, சரியா? அவங்க கூட நம்ம ஆயில் ட்ரேட் பண்ணணும் ஆக்சுவலாக. ஆனால் பண்ண முடியாத காரணம் வந்து யூஎஸோட சாங்ஷன் தான். யூஎஸ் சாங்ஷனை ரிலீஸ் பண்ணிட்டான் அப்படின்னா ஈரானோட மேஜர் ஆயில் இம்போர்ட்டராக இருக்க போது நம்ம தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்கு வைத்தறிச்சல் படணும்? ரெண்டாவது, இல்லாத ஒரு டெக்னாலஜியை உருவாக்குனாங்கன்னா கூட இவங்க சொல்கிறதுல லாஜிக் இருக்கு. ஏற்கனவே இருக்கிற டெக்னாலஜி தான், அதுக்கு பார்த்து நான் ஏன் வைத்தறிச்சல் படணும்? இது ஒரு கமெண்ட்டு. இன்னொருத்தர் வந்து கேட்குறாரு, பணம் இருக்கிறவங்க யார் வேணாலும் படிக்கலாம்ப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் என்ன பணக்காரனா? நான் லோன் போட்டு தான் இங்கே வந்திருக்கேன். லோன் இல்லைனா நான் இங்கே வந்து காலேஜே படிக்க முடியாது. ஐ மீன் பணம் இருக்கிறவங்க எல்லாருமே படிக்கலாம், டிகிரி வாங்க முடியுமா? காசு கொடுத்து இந்த யூனிவர்சிட்டியில் டிகிரி வாங்க முடியுமா? அப்படி யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ப்ராப்பரான ஒரு ஐஐடியில் டிகிரி வாங்க முடியுமா? ஆ இல்லை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே வர ஏதாவது யூனிவர்சிட்டிஸில் டிகிரி வாங்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்லி டீம் டு பி யூனிவர்சிட்டிஸில் மட்டும்தான் இந்த மாதிரி டிகிரி வாங்க முடியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுவுமே நான் ட்ரை பண்ணது கிடையாது. காசு இருந்தால் நீ வந்து யூ யூகேல போய் படிப்ப அப்படின்னா நீ பெரிய ஆளா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை எனக்கு புரியல, அப்படி என்ன நான் தப்பாக பேசிட்டேன்னு இப்படிலாம் கேட்குறாங்க. ஆ நான் நல்லா தான் கேட்டேன், நாங்கள் லோன் வாங்கி தாங்க வந்திருக்கோம், ஏன் உங்களுக்கு லோன் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்படி தான் நான் எனக்கு டைம் கிடைச்சா நான் கலாய்ச்சி விட்டுருவேன். அப்புறம் அந்த ஏவுகணையோட பெயரை சரியாக உச்சரிக்க முடியல. காரணம், எனக்கு நிறைய வார்த்தைகளை உச்சரிக்க முடியாது, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி. ஸோ அதனால நான் அந்த வீடியோலேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதை சரியாக எனக்கு உச்சரிக்க தெரியல, தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு. அதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரெக்டான உச்சரிப்பு வந்து கமெண்ட்டில் பண்ணீங்க, that's good. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதே உனக்கு உச்சரிக்க தெரியல, நீலாம் அங்கே போய் என்ன படிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க இங்கே வர்றதுக்கு யூஜி மார்க்கை பார்ப்பாங்க, ஐஇஎல்டிஎஸ் எக்ஸாம் மார்க்கை பார்ப்பாங்க, அப்புறம் காசு இருக்கா, ஃபைனான்சியல் டாக்குமெண்ட், எய்தர் லோன் வாங்கியிருக்கணும், இல்லை வீட்டில் நம்மகிட்ட காசு இருக்கணும், அந்த டாக்குமெண்ட்ஸை பார்ப்பாங்க, அவ்வளோதான். இதை பார்த்து தான் டிகிரி கொடுப்பாங்க. இந்த வார்த்தையை உச்சரிக்கலை அப்படின்றதுக்காண்டிலாம் உட்காந்து எவனும் எனக்கு வீசா கொடுக்காம இருப்பானா? இந்த மாதிரி காமெடியாகவும் இருக்குது. ஆனால் இதை காமெடியாக நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா இது சீரியஸான ஒரு பிரச்சனையை காட்டிக்கிட்டு இருக்கு நம்ம சொசைட்டியில். இதை போட்டுட்டு போகிறவங்க என்ன நினச்சிட்டு போடுறாங்கன்னு சொல்லி எனக்கு சுத்தமாக புரியல. இவங்க வந்து இவங்களுக்கு ஆதரவு கிடைக்குன்னு சொல்லிட்டு போடுறாங்களா இந்த மாதிரி கமெண்ட்டை? இல்லை, ஆதரவு கிடைக்க போகிறது இல்லை. இருக்கிறவங்க இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு நினைக்கிறவங்கள எதிரியாக மாட்டிக்கிட்டு இருக்க எதிரியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க குவைட் லிட்ரலி. என்னோட கூட இருக்கிற நண்பர்கள் நிறைய பேர் இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க, ஓகேவா? அண்டு நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பிரியாணி சாப்பிட்டேன். அந்த பிரியாணி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி கப்புள்ஸு. அந்த பாகிஸ்தானி கப்புள்ஸில் ஹஸ்பண்ட் வந்து Pakistani army ranger, ex ex army ranger, இப்போ இல்லை எக்ஸ் ஆர்மி ரேஞ்சர். ஸோ இவ்வளோ தூரம் நாங்கள் நல்லா பழகிக்கிட்டு இருக்கோம். என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோடய எதிரி நாட்டிலேருந்து வரையா, எந்த மதத்துலேருந்து வர, எந்த மொழி, எந்த இனம்னு சொல்லி நான் பார்க்க போகிறது இல்லை. உன் நடவடிக்கை என்ன இருக்குன்றதை வச்சு தான் நான் வந்து பழக முடியும். அது மாதிரி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன் இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இடத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்காண்டி வந்து ஒரு சப்ஜெக்டில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவன் எனக்கு சொல்லிக் கொடுக்க வந்தான். அப்படி சொல்லிக் கொடுக்க வந்தப்போ அவன் ப்ரேயரை மிஸ் பண்ணிட்டான். ப்ரேயரை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற காரணத்தினால, அதாவது அவனோட வீட்டில் தான் அவன் ப்ரேயர் பண்ணுவான். ஸோ இப்போ நான் நின்று பேசிக்கிட்டு இருக்க இடத்துல தான் அவன் ப்ரேயர் பண்ணான்.
அவனும் ஒரு முஸ்லீம் தான். அவனுக்கும் தெரியும் நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு. ஒரு தடவை கூட என்கிட்ட வந்து டேய் நீ தப்பாக பேசுகிற அப்படின்னு சொன்னதே கிடையாது. எந்த தடவையும் சொன்னது கிடையாது. என் கூட பழகுறவங்க யாருமே என்கிட்ட வந்து நீ தப்பாக பேசுகிறேன்னு சொன்னது கிடையாது. அப்படி பழகுறவங்கள நிறைய பேர் இந்த ப்ரொட்டஸ்ட் ஆர்கனைஸ்லாம் பண்ணியிருக்காங்க, ஃபண்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியுதா புரியலையா? இது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். இதை நான் உங்கள்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. லிட்டரலி நான் இப்போ இவ்வளோ நேரம் இருபத்தஞ்சி நிமிஷம் தொண்டை தனியாக நான் அப்படியே கத்தணும் அப்படின்னு எனக்கு அவசியமே கிடையாது. நீங்கள் கமெண்ட் போடுறதுனால எனக்கு வியூஸ் தான் ஏறப்போகுது. அண்ட் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன். யாரும் இந்த வீடியோவை எடுத்து போட்டு இவன் தப்பாக பேசியிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி யாருமே என்னை ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டாக இருக்கும். நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் லிமிட்டடாக இருந்தாலும் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இன்ஃபர்மேஷனை வேலிடாக இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணிட்டு தான் வீடியோ மேக் பண்ணுவேன். யாருமே வந்து என்கிட்ட இவன் சொன்னது தப்புன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப இதனால எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் பை சொசைட்டியாக இது பாதிக்கிறதை என்னால் கண் எதிர்க்க பார்க்க முடியுது. கண் எதிர்க்க நிறைய பேர் வந்து இவ்வளோ வன்மமாக கமெண்ட் பண்ணுறாங்க இவங்களுக்கு அகேன்ஸ்டாக, இவங்களுக்கு அகேன்ஸ்டாக இவங்கள கமெண்ட் பண்ணாமல் டோட்டலாக இஸ்லாமிக் கம்யூனிட்டிக்கு அகேன்ஸ்டாலாம் கமெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஓகே, இதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும்னு தோணுது. அவ்வளோதான். இப்போ திருப்பியும் பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வெல் you know இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.